வணக்கம். இன்றைக்கு நிறைய பேருக்கு உள்ள ஒரு பொதுவான பிரச்சனை இளம் வயதிலேயே நரைமுடி வருவது. சிலருக்கு பரம்பரையாகவும் நரைமுடி வருவதுண்டு. மேலும் கவலை, மனச்சோர்வு, டீ காஃபி அதிகம் சாப்பிடுவது, உணவு பழக்க வழக்கங்கள் போன்றவற்றாலும் நரைமுடி வருகிறது. இந்த வீடியோவில் நரைமுடியை கருமையாக மாற்றும் இயற்கை வீட்டு வைத்தியத்தை பற்றி பார்ப்போம். வீடியோவை முழுமையாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தீர்வு ஒன்று. முதலில் நரைமுடியை கருமையாக மாற்றும் ஒரு எண்ணெய் தயாரிக்க தேவையான பொருட்கள் பற்றி பார்ப்போம். nellikkaai சாறு ஐம்பது எம்எல், சோற்றுக்கற்றாழை சாறு ஐம்பது எம்எல், வெற்றிலை சாறு ஐம்பது எம்எல், சின்ன வெங்காய சாறு ஐம்பது எம்எல், கருவேப்பிலை சாறு ஐம்பது எம்எல், மருதாணி சாறு ஐம்பது எம்எல், மிளகு இருபது கிராம், தேங்காய் எண்ணெய் ஒரு லிட்டர். இப்பொழுது இதன் செய்முறை பற்றி பார்ப்போம். முதலில் nellikkaai, vettrilai போன்றவற்றை தனித்தனியாக இடித்து சாறு எடுத்துக்கொண்டு பிறகு எண்ணெய், மிளகு தவிர அனைத்தையும் ஒன்றாக்கி அடுப்பில் வைத்து அவை பாதியாக வற்றியதும் தேங்காய் எண்ணெயையும் கலந்து நீரடங்கி கொதித்ததும் மிளகை தட்டி போட்டு இறக்கி ஆறியதும் ஒரு பாட்டிலில் ஊற்றி வைத்துக்கொண்டு பயன்படுத்தி வர வேண்டும். இதை தடவ ஆரம்பித்த கொஞ்ச நாட்களிலேயே நரைமுடி கருமையாவதை கண்கூடாக பார்க்கலாம். மேலும் முடி உதிர்தல் நிற்கும், புழுவெட்டில் முடி வளரும், கண் பார்வை தெளிவுபடும், மேலும் வழுக்கையிலும் முடி வளரத் தொடங்கும். தீர்வு ரெண்டு. அவுரிப்பொடி நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இயற்கையாக இது கருமை நிறத்தை தரும். இதனை முடிக்கேற்ற அளவில் எடுத்து சம அளவு மருதாணி பொடியுடன் அல்லது மருதாணி இலையுடன் அரைத்து தலையில் தடவி அரை மணி நேரம் கழித்து குளித்தால் முடி கருமை நிறத்தில் மாறும். தீர்வு மூன்று. தேங்காய் எண்ணெயில் எலுமிச்சை சாறு கலந்து தலையில் தடவி வைத்து ஒரு மணி நேரம் கழித்து தலையை அலச வேண்டும். இது தலையில் ரசாயன விளைவுகளை ஏற்படுத்தி முடியை கருமையாக்குகிறது. வாரம் இருமுறை செய்தால் கூந்தல் கருமை நிறத்தில் கட்டாயம் மாறும். தீர்வு நான்கு. இஞ்சியை துருவி பால் சேர்த்து பேஸ்ட் மாதிரி செய்து அதனை நரைமுடியின் மீது தடவி பதினைந்து நிமிடம் ஊற வைத்து குளித்தால் நரைமுடி கருமையாக மாறும். இதனை வாரம் ஒரு முறை தொடர்ச்சியாக செய்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். தீர்வு ஐந்து. இரும்பு வாணலியில் ஒரு கப் nellikkaai பொடியை வறுக்க வேண்டும். அது சாம்பலாகும் வரை வறுத்து அதில் ஐநூறு எம்எல் தேங்காய் எண்ணெய் சேர்த்து அடுப்பை குறைந்த தீயிலேயே வைத்திருக்க வேண்டும். இருபது நிமிடங்கள் கழித்து அடுப்பை அணைக்க வேண்டும். இந்த எண்ணெயை குளிர வைத்து ஒரு நாள் முழுவதும் அப்படியே வைத்திருக்க வேண்டும். பின்னர் அதனை வடிகட்டி வைத்துக்கொண்டு அந்த எண்ணெயை வாரம் ஒரு முறை தலையில் தேய்த்து மசாஜ் செய்து குளித்தால் நரைமுடி நாளடைவில் கருமையாகிவிடும்.
இங்கே கூறப்பட்டுள்ள தீர்வுகளில் ஏதேனும் ஒன்றை தொடர்ச்சியாக செய்து வந்தால் கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். மேலும் காலையில் வெறும் வயிற்றில் ஒரு கொத்து கறிவேப்பிலையை சாப்பிட்டு வரும்பொழுது விரைவிலேயே நல்ல மாற்றம் தெரியும். இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்தடைய இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி.